Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் butterbiscuit எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்காக நான் ஒரு அரை கப் வெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதை இந்த மாதிரி ஒரு நாலு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கலாம். பட்டர் சேர்க்கும்போது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெண்ணெய் இந்தளவு நல்லா கலர் மாதிரி இருக்கணும். அப்போ தான் பிஸ்கட் நல்லா சாஃப்டாக வரும். அப்புறம் பவுடர் பண்ண சர்க்கரை அரை கப்பில் சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. யூஸ்வலாக எல்லாருமே இதை வந்து மைதா மாவில் தான் செய்வாங்க. ஆனால் இது நம்ம வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறோம். டேஸ்ட்லேயோ அந்த டெக்ஸ்சர்லேயோ பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் வராது. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அப்புறம் உப்பு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்தளவு கலந்து வந்துடணும். இந்த மாவு உதிரியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்பில் பிஸ்கட் செய்கிற அச்சு எங்கிட்ட முன்னாடியே இருந்துச்சு. அதனால் இதுக்கு தகுந்த அளவு மாவு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்தளவு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அவனில் வச்சுக்கலாம். அவனை ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. அவனை நூற்றம்பது டிகிரி செல்சியஸில் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போது அவன்லேருந்து எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான butterbiscuit ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.